ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தினங்களுக்கு ஆத்ம காயத்ரி நோன்பு எனும் ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்பவர்களுக்கும் ஶ்ரீ ஷோடச லிங்கேஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ ஷோடசலிங்கேஸ்வரரே போற்றி போற்றி. அன்பினால் நிறைந்த மானுட ஆன்மாக்களுக்கு ஸ்ரீ ஷோடசலிங்கேஸ்வரரின் ஆசிகள். காலத்தினால் அழியாத சிவ தத்துவம் என்பது விரிவாய் மலரும் பொற்காலம் உதித்துள்ளது. ஏனெனில் சிவ துளிகளாகிய ஆன்மாவின் பாதரச துகள்கள் ஒவ்வொன்றும் விழித்து இயங்கும் காரணத்தினாலும் பொற்காலம் உதித்ததென்றே உணர்ந்திடலாம். ஸ்ரீ ஷோடச லிங்கேஸ்வரராகிய யாம் இப்பிரபஞ்ச பேராற்றல்களோடு கலப்புற்று எவ்விதம் இயங்குவோம் என்றும், ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்கும் அன்பு சீடர்களின் சிரசினில் கலப்புற்று எவ்விதம் இயங்குவோம் என்றும், ஏனைய மானுடர்களின் ஆன்மத் துகளாக நிலைத்து எவ்விதம் இயங்குவோம் என்றுமே அறிந்திடுக. ஷோடச என்பது 16 எனும் எண்ணை குறிக்கின்றது. எனில் 16 பாதரச துகள்களை உள்ளடக்கிய ஓர் அணுவாக யாம் செயல்புரிவோம் என்றுணர்க. எவ்விதம் அஷ்டலிங்கேஸ்வர துகளானது 8 திசைகளிலும் உயிரினை பாதுகாத்து செயல் புரிகின்றதோ அவ்விதமே யாம் 16 திசைகளிலும் நிலை நின்று செயல் புரிவோம். எமது பணி என்பது காவல் காக்கும் பணி அன்று என்றும், யாம் 16 திசைகளிலும் பரவி நின்று ஆன்ம ஆற்றல்களாகிய காந்த ஒளி இழை கற்றைகளை வீரியமாய் பரவியே செயலாற்றிட உதவிடுவோம்.
ஒரு ஆன்மாவின் பாதரச துளி என்பது 16 ஒளிக்கற்றைகளையே தனது ஆற்றலாய் வெளிப்படுத்தும். வெகு சில ஆன்ம துளிகளே 16 எனும் ஒளிக்கற்றைகளை கடந்தும் செயல்புரியும். முதன்மையாய் இப்பிரபஞ்சத்தில் எமது பணி யாது என்றறிக. 1. பிரபஞ்சத்தில் ஷோடசலிங்கேஸ்வரரின் பணி. இப்பிரபஞ்சம் முழுவதும் எண்ணற்ற அணுக்கள் இயங்கிக் கொண்டே உள்ளன. ஒவ்வொரு அணுவிலிருந்தும் 16 ஒளி இழை கற்றைகள் எத்தருணத்திலும் ஆற்றலாய் வெளிப்படும் என்பது இயற்கையின் நியதியாகும். எத்தருணங்களிலெல்லாம் ஒளிக்கற்றைகளின் எண்ணிக்கைகளில் மாற்றம் என்பது உருவாகின்றதோ அத்தருணங்களில் யாம் அத்துகள்களை கண்காணித்து சீரமைத்திடுவோம். ஒளிக்கற்றைகள் குன்றியிருப்பின் ஆற்றல்களை பெருக்கியே அருளிடுவோம். ஒளிக்கற்றைகள் அதிகரித்திருப்பின் அதன் வீரியத்தினை குன்றச் செய்திடுவோம். ஷோடச லிங்கேஸ்வரராகிய யாம் 16 ஒளிக்கற்றைகளை தீர்க்கமாய் கொண்டிருப்போம் எனில் ஒரே தருணத்தில் 16 அணுக்களை சீரமைக்கும் திறன் பெற்றுள்ளோம். எவ்விதம் ஓர் அணுவானது தனது ஒளியாற்றலில் குன்றியுள்ளது என்பதனை எம்மால் உணர இயலும் என்றறிக. ஒவ்வொரு அணுவின் இயக்கத்தின் மூலமும் உருவாகும் ஓசைகளை செவிமடுக்கும் திறனை யாம் பெற்றுள்ளோம். எத்தருணங்களிலெல்லாம் ஓர் அணுவிலிருந்து வெளிப்படும் ஓசை என்பது குன்றுகின்றதோ அன்றி மாறுபடுகின்றதோ அவ்வோசையின் பரிபாஷையினை ஏற்று உடன் ஆங்கே பயணித்து ஆற்றல் பரிமாற்றங்களை பொழிந்திருப்போம். இப்பிரபஞ்சம் முழுவதும் யாம் பல்கி பெருகி இருப்போம் என்றும், எனில் அணுக்களுக்கு உருவாகும் இன்னல்களைக் கண்டுணர்ந்து காத்திடுவோம் என்றுமே உணர்ந்திடுக. எமக்கு அருளப்பட்ட 16 ஒளியிழை கற்றைகளும் ஓசையினையே ஆதாரமாய்க் கொண்டு செயல் புரியும் என்றறிக.
2. ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொண்டுள்ள மானுடர்களின் சிரசினில் யாம் ஆற்றும் பணி. சத்தியயுகத்தினை தோற்றுவிக்க தெய்வங்களே புவியினை ஆட்கொண்டு இயங்குகின்ற இத்தருணத்தில் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற அன்பு சீடர்கள் யாம் ஆற்ற உள்ள பணி குறித்தே அறிந்திடுக. இத்தருணத்தில் சிரசினில் உட்கலப்பு கொண்டிருக்கும் ஷோடசலிங்கேஸ்வரர் எனும் உங்களுடைய ஆன்ம துகளானது இப்பிரபஞ்சத்தினில் ஆற்றுகின்ற பணியினையே ஏற்கும் என்றுணர்க. 16 ஒளிக்கற்றைகளைக் கொண்டு இத்தருணம் முதல் யாம் ஆற்ற உள்ள பணி குறித்தும் அறிந்திடுக. உருகிக் கரைய இயலாத பாதரச அணுவாய் திகழ்கின்ற யாம் அஷ்டலிங்கேஸ்வர துகளானது வீற்றிருக்கும் 8 திசைகளிலும் அதனோடு ஒருங்கிணைந்து இரட்டை துகளாக வீற்றிருப்போம். ஒவ்வொரு அணுக்களின் இயக்கத்தினையும் அதன் ஓசை கொண்டே யாம் உணர்ந்திடுவோம். மானுட சிரசினில் உள்ள ஆன்ம கருக்கள் ஒவ்வொன்றும் ஒத்த செயல் ஆற்றுவதில்லை. அதன் பொருட்டே அதனின்று வெளிப்படும் ஒளிக்கற்றைகளிலிருந்தும் மாறுபட்ட கதிரலைகள் வெளிப்படும். எனினும் சீராய் இயங்கும் அணுக்களிலிருந்து வெளிப்படும் ஓசை என்பது சீராய் அமைந்திருக்கும் என்றும், சீரற்ற அணுக்களிலிருந்து வெளிப்படும் ஓசையும் சீரற்றே அமைந்திருக்கும் என்றுமே அறியக்கடவது. எங்கும் பயணித்து ஆற்றல்களை சமச்சீராய் பொழிவதொன்றே எமது பணியாகும். 16 கரங்களைக் கொண்டிருக்கும் யாம் அணுக்களின் ஆற்றல்களை சீரமைப்பதினால் அழகான அணு எனும் நாமத்தினையும் ஏற்றிருப்போம். 3. ஏனைய மானுடர்களின் சிரசினில் யாம் ஆற்றும் பணி. சத்தியயுகத்தினில் பிரவேசித்திட முனையாத மானுட ஆன்மாக்களுக்கும் யாம் ஒத்த செயலினையே ஆற்றிடுவோம். எனினும் சிரசினில் நிலைத்திடாது கபாலம் கடந்து புறத்தினில் நிலைத்தே செயல் புரிவோம். சிரசினுள் அமர்ந்து செயல்புரிகையில் எமது வீரியம் என்பது ஓங்கியே நிலைத்திருக்கும். மற்ற மானுடர்களுக்கோ குன்றிய அளவினில் ஆற்றல்களை பொழிந்து செயலாற்றுவோம். கலிகாலத்தின் எல்லை எனும் காரணத்தினால் மானுடர்கள் சுயம் அறியாது நிலைக்கின்றனர். தனது ஆன்மா எவ்விதம் இயங்குகின்றது என்றும் உயிர் எவ்விதம் இயங்குகின்றது என்றும் அறியாது செயல் புரிவதினால் மாயை, கர்மம், ஆணவம் ஆகிய கழிவுச் சுழலில் சிக்குகின்றனர். தனது ஒவ்வொரு ஆன்மத்துகளும் ஆற்றுகின்ற செயல்களை கண்டுணர்வோர் யாவரும் தனது அகங்காரத்தினை எளிதினில் துறந்திடுவர். அனைத்துமே தன்னிச்சை செயலாய் ஈசத்துளிகளான ஆன்மாவின் பாதரசத் துகள்களால் நிகழ்த்தப்படுகின்றது என்றும் தன்னால் ஆற்றப்படும் செயலென்று ஏதும் இல்லை என்றுமே உணருகின்ற தருணத்தில் மாயைகளிலிருந்து விடுபட்டு சுயம் உணர்ந்து சத்தியயுக வாசியாய் மலர்ந்திடுவர். உணராது நிலைத்துவிட்டால் பாதாள லோகத்திற்கே சென்றிடுவர். ஷோடசலிங்கேஸ்வரராகிய யாம் பாதாளம் நோக்கிச் செல்கின்ற ஆன்மாக்களையும் காத்திடவே பணிக்கப்பட்டுள்ளோம் எனில் எமது செயல் என்பது எங்கும் ஒத்த வகையிலேயே அமைந்திருக்கும் என்றுணர்க. உணர்ந்தவர்களுக்கு நெருங்கி நின்று தீர்க்கமாய் செயல்புரிவோம் என்றும், உணராதவர்களுக்கு குன்றிய ஆற்றல்களை செலுத்தி செயல்புரிவோம் என்றும் உணரக் கடவது. ஸ்ரீ ஷோடச லிங்கேஸ்வரரே போற்றி என்றே உருகி கரைந்து போற்றுகின்ற ஆன்மாக்களுக்கு யாம் நெருங்கியே நிலை நின்று அனைத்து அணுக்களையும் சீரமைப்போம் என்றே உணரக் கடவது. சிரசினில் நிலைத்துள்ள அணுக்களை சீரமைப்போம் மற்றும் உடல் முழுவதும் பரவியே நின்று அனைத்து அணுக்களையும் சீரமைத்து சமச்சீர் ஆற்றல்களை பொழிந்தே செயல்புரிவோம் என்றுமே உணரக் கடவது. சத்தியம் உணர்ந்துவிட்டால் சகலமும் வயப்படும். ஸ்ரீ ஷோடசலிங்கேஸ்வரரின் பரிபூரண ஆசிகள்.